நிறைய பதிவுகள்ல நான் பாக்குறேன் மேம், இந்த கல்லுப்பை பயன்படுத்தினா கோடி கடனும் தீரும் அந்த மாதிரிலாம் நிறைய பதிவுகள் போடுறாங்க.
ம் ம்
நிஜமாவே இந்த கல்லுப்பை பயன்படுத்தி நமக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகளை தீர்க்க முடியுமா?
இதை வந்து நம்ம வந்து ரொம்ப சிம்பிளாக ஒரு டெக்னிக் இருக்குது. அதை ஃபாலோ பண்ணி நம்ம வீட்டில் பெண்கள் வந்து சாதாரணமாக செய்தாலே அதில் வந்து ஒரு நல்ல ஒரு மாற்றம். ஒவ்வொரு வாரமும் காலையில் வெள்ளிக்கிழமை காலையில் ஆறு டு ஏழு சுக்கிர ஹோரை ஃபஸ்ட்டு வந்து தன்னம்பிக்கை வந்துடும். நமக்கு வந்து எவ்வளோ கடன் இருந்தாலும் கடனை கட்டிடலாம், நிச்சயமாக ஜெயிச்சிடலாம் அப்படிங்கிறத ஒரு நம்பிக்கையும் அதுக்குண்டான பாசிட்டிவ் பணம் வரணும். நான் தூங்கக்கூடிய இடத்துல இருந்தே எனக்கு நல்ல ஒரு பாசிட்டிவ் வைப்ஸு, பணத்திற்குண்டான எனர்ஜி என்னோட ஆறாவில் நிறையணும் அப்படின்னா.
ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம யாரை சந்திக்க வந்திருக்கோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா அஸ்ட்ராலஜர் வாஸ்து நிபுணர் சஷ்டி சரவணாதேவி மேடம் தான் சந்திக்க வந்திருக்கோம். வணக்கம் மேம்.
வணக்கம்மா, நற்பவிம்மா.
நற்பவி மேம், நல்லா இருக்கீங்களா?
சிறப்பாக இருக்கம்மா.
சிறப்பு மேம். மேம், தினம் தினம் ஒவ்வொரு அற்புதமான தகவல்கள் இந்த பிரபஞ்சத்தை பத்தியும் அதே மாதிரி பெண்களுக்கும் நிறைய ஆன்மீக குறிப்புகள் மக்களுக்காக சொல்லிட்டு வரீங்க. அந்த வகையில இன்னைக்கான டாபிக் வந்து நிறைய பதிவுகள்ல நான் பாக்குறேன் மேம், இந்த கல்லுப்பை பயன்படுத்தினா கோடி கடனும் தீரும் அந்த மாதிரிலாம் நிறைய பதிவுகள் போடுறாங்க.
ம் ம்
நிஜமாவே இந்த கல்லுப்பை பயன்படுத்தி நமக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகளை தீர்க்க முடியுமா? கடன் அடைவதற்கு அந்த கல்லுப்பு மூலம் ஏதாவது பரிகாரம் இருக்கா?
நிச்சயமா இருக்குங்கம்மா. கல்லுப்பு அப்படிங்கிறது மகாலட்சுமியோட அம்சம் அப்படின்னு சொல்லி நம்ம எடுத்துக்கலாம். அது வந்து பாசிட்டிவிட்டி அதிகமாக உள்ள ஒரு பொருள். இதை வந்து நம்ம வந்து ரொம்ப சிம்பிளாக ஒரு டெக்னிக் இருக்குது. அதை ஃபாலோ பண்ணி நம்ம வீட்டில் பெண்கள் வந்து சாதாரணமாக செய்தாலே அதில் வந்து ஒரு நல்ல ஒரு மாற்றம் நிச்சயமாக கிடைக்கும். புதன்கிழமையில ஒரு மண் சொம்பு மாதிரி ஒரு அரை கிலோ அந்த மாதிரி உப்பு நிறைக்கிற மாதிரி ஒரு மண் சொம்பு மாதிரி குடம் மாதிரி நிறைய டிசைன்ஸில் இருக்குது இல்லைங்களா, அது போல் ஒன்று வாங்கி புதன்கிழமை வாங்கி வச்சுட்டு அடுத்த நாள் வந்து கொஞ்சம் அதை தண்ணியில் ஊற வச்சு நல்லா கழுவிட்டு அதுக்கு வந்து மஞ்சள் மேல் வெளிப்பக்கத்தில் நல்லா மஞ்சள் பன்னீரில் கலந்து மஞ்சள் பூசிட்டு நல்லா தாழம்பு குங்குமம் ஐந்து இடத்துல வச்சிடணும். வச்சு ரெடியாக வச்சுட்டு வெள்ளிக்கிழமை அன்னைக்கு காலையில் ஆறு டு ஏழு எப்போவும் நம்ம சொல்லுவோம் அந்த டைமில் சுக்கரஹோரையில் கல்லுப்பு வாங்குங்க அப்படின்ட்டு. அது போல் கல்லுப்பு வாங்கிட்டு வந்து அதே சுக்கரஹோரையில் அந்த பானை சட்டி வாங்கி வச்சுருக்கோம் இல்லைங்களா, மண் சொம்பு வாங்கி வச்சுருக்கோம் இல்லைங்களா, அதில் கோபுரம் மாதிரி நிறச்சிடணும். நிறச்சி வச்சுட்டு அதில் வந்து ஒரு ஐந்து ரூபாய் காயின், பித்தளை காயின் இருக்கு இல்லைங்களா, அந்த காயினை உள்ளே வைக்கணும். இது போல் பதினெட்டு வாரங்கள் அதே கலசம், ஒரே கலசம் வைக்க போகிறோம். அதில் ஒரே ஒரு முறை தான் வந்து கல்லுப்பு போட போகிறோம். ஒவ்வொரு வாரமும் காலையில் வெள்ளிக்கிழமை காலையில் ஆறு டு ஏழு சுக்கரஹோரையில் இந்த காயினை வந்து அதுக்குள்ளே ஒவ்வொரு வாரம் ஒவ்வொரு காயினாக பதினெட்டு வாரம் அதில் வந்து வச்சுக்கிட்டே வரணும். அந்த உப்புக்குள்ளே மறைஞ்சி இருக்கிற மாதிரி இந்த காயினை உள்ளே வச்சிடணும். பிறகு பதினெட்டாவது வாரம் இந்த காயின்ஸை வந்து எடுத்து நல்லா வந்து பன்னீரில் கழுவிட்டு, பாலில் கழுவிட்டு, மஞ்சள் பொடி இந்த மாதிரி அபிஷேகம் பண்ணுற மாதிரி நல்லா கழுவிட்டு, ப்ளஸ் பிறகு அதை நல்லா தொடச்சிட்டு நான் புதுசாக ஒரு எல்லோ கலர் கிளாத்து கர்ச்சீப் அளவுக்கு காட்டனில் வாங்கிட்டு வந்து அதை தண்ணியில் நனைச்சி காய வச்சு, நிழலில் காய வச்சு, அதில் இந்த ஐந்து ரூபாய் காயின் பதினெட்டு காயின் வச்சுருக்கோம் இல்லைங்களா, இது எல்லாத்தையும் அந்த எல்லோ கலர் கிளாத்தில் வச்சு ஒரு முடிச்சு மாதிரி கட்டி உங்கள் பூஜை ரூமில் வச்சுருங்க. வச்சுட்டு எப்போ நீங்கள் வந்து குலதெய்வம் உங்களோட குலதெய்வ கோயிலுக்கு போகிறீங்களோ அந்த அன்னைக்கு இந்த முடிச்சை கொண்டு போய் உங்கள் குலதெய்வத்தோட உண்டியல்ல போட்டுருங்க. இது போல் நம்ம செய்யும் பொழுது என்ன ஆகும் அப்படின்னா, உப்புன்னா நான் என்ன சொல்லியிருக்கேன், மகாலட்சுமி சுக்கிரனோட ஆசி பெற்ற ஒரு வஸ்து. அதுக்குள்ளே வைக்கிற ஐந்து ரூபாய் காயின் அப்படின்னா அது வந்து புதனோட அம்சம். அப்போ இது போல் நம்ம வந்து ஒரு விஷயத்தை வந்து கிரகத்தின் அடிப்படையில் நம்ம வந்து ஆக்டிவேட் பண்ணும்போது நம்மளுக்கு வந்து ஃபஸ்ட்டு வந்து தன்னம்பிக்கை வந்துடும். நமக்கு வந்து எவ்வளோ கடன் இருந்தாலும் கடனை கட்டிடலாம், நிச்சயமாக ஜெயிச்சிடலாம் அப்படிங்கிறத ஒரு நம்பிக்கையும் அதுக்குண்டான பாசிட்டிவ் எனர்ஜி இந்த கல் இந்த கலசம் வச்சு இந்த உப்பு போட்டு ஒவ்வொரு வாரமும் இது போல் அந்த சுக்கிர ஹோரையில் நம்ம காயின்ஸ் வச்சுட்டு வரும்போது நமக்கு வந்து ஒரு வீட்டில் வந்து ஒரு பாசிட்டிவிட்டி, நல்ல ஒரு தேவையில்லாத நெகட்டிவ்ஸ் எல்லாம் வெளியில் போகிறதும் பாசிட்டிவான விஷயங்கள் வீட்டுக்குள்ளே நடக்கிறதையும் நம்ம உறுதியாக பார்க்க முடியும். சரி, இந்த உப்பை எதுக்கெல்லாம் வேற பயன்படுத்தலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஏ டு இசட் இந்த உப்பை பயன்படுத்தி நம்ம வாழ்க்கையில் பெரிய அளவுக்கு சக்ஸஸ் ஆகலாம். நான் நிறைய பேரை சொல்லி நிறைய பேருக்கு சொல்லி நிறைய பேர் வந்து இன்றைக்கி வந்து நல்ல பொருளாதாரத்தில் நல்ல முன்னேற்றம், மகிழ்ச்சியாக இருக்காங்க. ஒரு வசீகரத்தன்மையோட அவங்க முகமே மாறிடுது. எப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒவ்வொரு நாளும் நம்ம குளிக்கக்கூடிய ஒவ்வொரு நாளும் நம்ம குளிக்கக்கூடிய தண்ணியில் ஒரு வாளி தண்ணியில் ஒரு ஸ்பூன் கல்லுப்பு போட்டு நல்லா கலக்கி விட்டுட்டு அந்த தண்ணியில் நீங்கள் குளிச்சுக்கணும். இது வந்து ஃபஸ்ட்டு நம்ம பயன்படுத்தக்கூடிய ஒரு நல்ல விஷயமா எடுத்துக்கங்க. அது போல் நீங்கள் ஒரு விஷயத்துக்காக போகிறீங்க அப்படின்னா கொஞ்சம் கல்லுப்பு கையில் போட்டு உள்ளங்கையில் டேபிள் சால்ட் கூட நீங்கள் போட்டு நல்லா ரப் பண்ணிவிட்டு க வாஷ் பண்ணிட்டு போங்க. இதுவும் உங்களுக்கு ஒரு பாசிட்டிவிட்டி கொடு பாசிட்டிவிட்டி கொடுக்கும். அது போலவே இந்த பேப்பர் கப்புங்கெல்லாம் வருது இல்லைங்களா, அந்த பேப்பர் கப்பில் ஒரு டீ டப் மாதிரி டீ கப் மாதிரி சின்ன க ஒரு கப்பு ஒன்று எடுத்து அதில் கல்லுப்பு வச்சு நீங்கள் பணம் வைக்கிற இடத்துல வைங்க. எல்லாம் எங்கெல்லாம் கல்லுப்பு இருக்கோ அங்கெல்லாம் பாசிட்டிவ் வைப்ரேஷன். அப்போ பணத்து பணம் வைக்கிற இடத்துல நமக்கு பெரும் நிச்சயமாக பெருமளவில் ஒரு மணி அட்ராக்ஷனுக்கு உண்டான எனர்ஜி வேணும் இல்லைங்களா, அதை நிச்சயமாக இந்த கல்லுப்பு உங்களுக்கு கொடுக்கும். அது போலவே வீட்டுக்குள்ளே வர நெகட்டிவ் எனர்ஜி நம்ம கிளென்சிங் பண்ணணும் அப்படின்னா ஒவ்வொரு ரூம்லேயும் வச்சு வைக்கலாம். அல்லது ஹாலில் மட்டுமாவது ஒரு கண்ணாடி பவுலில் கல்லுப்பு போட்டு அதுக்கு மேலே மிளகு போட்டு வச்சிங்கன்னா உங்களுக்கு வரக்கூடிய ஈவில் ஐ, அதாவது நெகட்டிவ் எனர்ஜி, உங்களோட உங்களுக்கு வரக்கூடிய கண் திருஷ்டி, இது எல்லாமே எல்லாம் அந்த உப்பு ஈர்த்து வச்சுக்கும். அது வாரம் ஒரு முறை எங்கேயாவது கொட்டிருங்க. இது மாதிரியும் நீங்கள் ஃபாலோ பண்ணலாம். சரி, பாசிட்டிவாக எனக்கு வரணும், நல்ல பணம் வரணும், நான் தூங்கக்கூடிய இடத்துல இருந்தே எனக்கு நல்ல ஒரு பாசிட்டிவ் வைப்ஸு, பணத்திற்குண்டான எனர்ஜி என்னோட ஆறாவில் நிறையணும் அப்படின்னா உங்களோட பெட்ரூமில் நான் சொன்ன அதே போல் கண்ணாடி பவுலில் உப்பு போட்டு அதில் கிராம்பு போட்டு வச்சிங்கன்னா அப்படியே அந்த எனர்ஜி சேஞ்சஸ் கொடுக்கும். அப்போ வந்து அங்கே வந்து ப மணி அட்ராக்ஷன், உங்களுக்கு மணி அட்ராக்ஷனுக்கு உண்டான எனர்ஜி உங்களோட ஆறாவில் ஃபில் ஆக ஆரம்பிக்கும். இப்போ நம்ம ஹாலில் என்ன பண்ணோம், கல்லுப்பு வச்சு மிளகு போட்டு வரக்கூடிய தேவையில்லாத விஷயங்களை எல்லாம் தடுத்து நிறுத்திட்டோம். பிறகு நம்ம குளிக்கிற தண்ணியில் நம்ம கல்லுப்பு போட்டு குளித்து நம்ம உடம்புல நம்ம ஆறாவில் உள்ள நெகட்டிவ், நம்ம மனசில் உள்ள கெட்ட விஷயங்களை எல்லாவற்றையும் வெளியேற்றிட்டோம். தூங்கக்கூடிய இடத்துல கல்லுப்புல கிராம்பை போட்டு வச்சு பாசிட்டிவ் வைப்ரேஷனை உருவாக்கிட்டோம். எல்லா விஷயத்தையுமே நம்மளால் உருவாக்க முடியும். நம்மளோட கிரகங்கள் எப்படி இருந்தாலும் சரி, நம்மளோட ஜாதகம் எப்படி இருந்தாலும் சரி, நம்ம வாழ்க்கையில பல தடைகள் இருந்தாலுமே சரி, அந்த இடத்துல நம்ம தன்னம்பிக்கையோட ஜெயிச்சிடலாம் அப்படிங்கிற ஒரு நல்ல மனநிலையோட சொல்லக்கூடிய சின்ன சின்ன டிப்ஸை நீங்கள் ஃபாலோ பண்ணுங்க. நிச்சயமா நம்மளோட நேயர்கள் எல்லாருக்குமே விஸ்வரூப வெற்றி காத்திருக்கிறது. நம்பிக்கையோட செய்யுங்க. உப்பை இது போல பயன்படுத்துங்க, சூப்பராக வந்துடுவீங்க. அது போலவே ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் காலையில் ஆறு டு ஏழு வீடுதோறும் ஒரு கல்லுப்பு பாக்கெட் வாங்கிட்டு வந்து வைங்க. மறுநாள் வந்து நீங்கள் வீட்டுக்கு சமையலுக்கு அந்த உப்பை பயன்படுத்திக்கலாம். நிறைய பேர் வந்து வாங்கி வாங்கி சேர்த்து வைக்கிறீங்க, அது போல் சேர்த்தக்கூடாது. இந்த வாரம் வாங்குனீங்க அப்படின்னா அந்த கல்லுப்பு அடுத்த சனிக்கிழமை அன்னைக்கு எடுத்து குளிக்கிற தண்ணிக்கு குளிக்கிற தண்ணியில் போட்டு வச்சுக்கிறதுக்கு ஒரு பாக்ஸில் போட்டு வச்சுருங்க. வீட்டில் பவுலில் போட்டு வைக்க சொல்லியிருக்கேன் இல்லைங்களா, அந்த அதுக்கு பயன்படுத்துங்க, சமையலுக்கு பயன்படுத்துங்க. சூப்பராக ஒர்க் அவுட் ஆகும் இந்த கல்லுப்பு பரிகாரம். ஃபாலோ பண்ணி பார்த்துட்டு நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நிச்சயமாக நீங்கள் எல்லாருமே கமெண்ட் போட போகிறீங்க. அதுக்கு அட்வான்ஸ் வாழ்த்துக்கள். நற்பவி.
ரொம்ப அருமை மேம், ரொம்ப சூப்பரா சொன்னீங்க. கல்லுப்பு வச்சு நிறைய விஷயங்கள் இன்னைக்கு மக்களுக்காக சொல்லியிருக்கீங்க. மக்களும் பார்ப்பாங்க, கல்லுப்பு வச்சு கோடி கடனும் அடையும் இப்படி எல்லாம் போடுறாங்களே, இதெல்லாம் உண்மைதானா? இப்ப நீங்க சொன்ன விஷயங்களை அவங்க பின்பற்றுவதன் மூலம் இது உண்மை அப்படின்ற ரகசியம் அவங்களுக்கு நிச்சயமா தெரிய வரும். அற்புதமான தகவல் கொடுத்தீங்க மேம், நன்றி.
நன்றிம்மா. நற்பவிம்மா.